கழுகு ஒரு அற்புதமான பறவை. அது எனக்கு லா ஆஃப் அட்ராக்ஷனோட பவர்ஃபுல்லான விஷயங்களை, லெசனை எனக்கு சொல்லி கொடுத்துருக்கு. அதுலேருந்து அஞ்சு லெசனை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தொடக்கத்தில் இதை நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது ரொம்பவே பவர்ஃபுல்லாக இருக்கும். Lesson number one, align with your level. அப்படின்னா கழுகு எப்போதும் பார்த்துருக்கீங்களா? அது எப்போதும் மேலே தனியாக பறந்துட்டு இருக்கும். எல்லாருமே அது ஃப்ரீக்குவன்சிக்கு மேட்ச் ஆக மாட்டாங்க. ஆமாம் தானே? ஸோ லா ஆஃப் அட்ராக்ஷனில் இதை எப்படி பார்க்கலாம்னா, லா ஆஃப் அட்ராக்ஷன் ஃபாலோ பண்ணி ஒரு ஆறு மாசத்துல ஏழு மாசத்துல நீங்கள் எல்லாத்தையும் விட்டு பிரிகிற மாதிரி இருக்கும். அதை பார்த்து நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. You don't lose people, you outgrow frequencies. அப்படின்னா நீங்கள் யாரையும் இந்த நேரத்தில் லூஸ் பண்ணலை, உங்கள் ஃப்ரீக்குவன்சியோட லெவல் மாறுது. புரிஞ்சுதா? Lesson number two, don't react, rise. கழுகு எப்போதும் பார்த்துருக்கீங்களா? அந்த காக்கா கூடலாம் சண்டை போடுறது. ஆனால் காக்கா தான் கழுகை விரட்டும். அந்த நேரத்தில் கழுகு டாப்பில் போயிடும், அப்புறம் காக்காவால் அங்கே போக முடியாது. பார்த்துருக்கீங்களா? இது அப்படியே லா ஆஃப் அட்ராக்ஷனில் பார்த்தீங்கன்னா, what you react to you attract. நீங்கள் ரியாக்ட் பண்ணுறது தான் உங்கள் லைஃப்பில் அதுதான் அட்ராக்ட் ஆகும். எங்கேயோ பண்ணியிருக்கோன்னு தோணுதா? கோபப்படுவோமே, கோபத்தில் ரியாக்ட் பண்ணுவோமே. அப்போ அந்த கோபம் சார்ந்த விஷயந்தான் நிறையா உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். யோசிங்க. Lesson number three, vision creates your reality. கழுகு அற்புதமான ஒரு கண்ணுங்க. அதுக்கு ரொம்ப தூரத்தில் இருக்க டார்கெட்டையும் அப்படியே ஜூம் பண்ணி பாயிண்டடாக அது பார்க்கும். லா ஆஃப் அட்ராக்ஷன்லேயும் அப்படி தான். உங்கள் சப்கான்ஷியஸ் மைண்ட் இருக்கு இல்லையா, அது எப்போதுமே நீங்கள் கிளியராக பின் பாயிண்ட்டாக எதை பார்க்குறீங்களோ அந்த டைரக்ஷனுக்கு தான் மூவ் ஆகும். அதுதான் அந்த பிரபஞ்சத்தில் உங்களுக்கு தேவையானதை வர வைக்கிற விஷயம், முக்கியமான விஷயம். Lesson number four, use pressure as power. என்னடா அது? இந்த புயல் புயல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்க இல்லையா? அந்த புயல் காலத்துலேயும் இந்த கழுகு என்ன ஸ்மார்ட்டாக பண்ணும்னா, அந்த ப்ரெஷரை யூஸ் பண்ணி அது மேலே போயிடும். சூப்பராக இருக்குல்ல? இப்போ லா ஆஃப் அட்ராக்ஷனில் நம்ம என்ன நினைக்கிறோம், அந்த ரெசிஸ்டன்ஸாக ஒரு விஷயம் இருந்துகிட்டே இருக்குது, நம்மளை கீழே தள்ளுது அப்படின்னா, that's not blocking you. அதை அப்கிரேட் பண்ண ஒரு விஷயம் நடந்துட்டுருக்கு. புரிஞ்சுதா? Lesson number five, identity test. ஒரு ஸ்டேஜில் கழுகு தன்னோட தன்னோட பீக் மூக்கை உடச்சிட்டு புதுசாக க்ரோ பண்ணும். இதை கேள்விப்பட்டிருக்கீங்களா? பார்த்துருக்கீங்களா? மேனிஃபெஸ்டேஷனே அப்படி தான். லா ஆஃப் அட்ராக்ஷனில் நீங்கள் மேனிஃபெஸ்டேஷன் பண்ணணும்னு ரெடி ஆகிட்டீங்கன்னா, பழைய ஐடென்டிட்டியை விட்டுட்டு புது ஐடென்டிட்டிக்கு உங்களை சேஞ்ச் பண்ணிக்கோங்க. அப்படி சேஞ்ச் ஆகும்போது தான் மேனிஃபெஸ்டேஷன் நடக்கும் ரியாலிட்டியில். ஸோ இதுதான் நான் லேர்ன் பண்ண பவர்ஃபுல் லெசன்ஸ். நீங்கள் வேணும்னு நினைக்கிறதெல்லாம் அட்ராக்ட் பண்ண மாட்டீங்க. நீங்கள் யாராக மாறுறீங்களோ அதை சார்ந்த விஷயத்தை தான் நீங்கள் அட்ராக்ட் பண்ணுவீங்க. ஸோ இப்போது இந்த வீடியோவை திரும்பவும் பொறுமையாக மெதுவாக பாருங்கள். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான அற்புதமான லேர்னிங் லெசன்ஸ் எல்லாமே நான் கொடுத்துருக்கேன், பாருங்கள். Thank you so much for வாட்சிங். Happy manifesting.